அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு வகுப்பறை ஆசிரியர் அமர்ந்து கொண்டு அந்த வகுப்பறையில் உள்ள ஒவ்வொரு மாணவியாக எழுப்பிவிட்டு சில கேள்விகளை கேட்டார். ஒரு பெரிய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை தொட்டி காட்டி, எத்தனையோ அழகிகள் இருக்கும்போது இந்த பெண்ணை மட்டும் ஏன் உலக அழகியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், யாருக்காவது தெரியுமா அப்படின்னு ஆசிரியர் கேட்டார். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு விதமாக பதில் சொன்னார்கள். ஒரு பொண்ணு பதில் சொன்ன விதம் எப்படி தெரியுமா? சார், அந்த பொண் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்க சார், அதனால தான் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னார். இன்னொரு பெண்ணு சொன்ன விதம் எப்படி தெரியுமா? சார், இந்த பெண்ணினுடைய முகம் ஆப்பிள் போல இருக்குது, அதனால தான் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு அந்த பொண் சொன்னிச்சு. இன்னொரு பெண் சொன்ன விதம், சார், அந்த பெண்ணினுடைய உடல் ரொம்ப குண்டா இல்லாமலும் ஒல்லியாக இல்லாமலும் நடுத்தர நிலையில் இருந்ததுனால அந்த பெண்ணை உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னிச்சு. கடைசி பெஞ்சில் ஒரு பெண், பள்ளி எடுத்தாப்புல மூக்கு பெருசாக, முகம் ஒடுக்கம் உழுந்து போய் இருந்தது. அந்த பெண் சொன்ன விதம் எப்படி தெரியுமா? அது சரியாக படிக்காத பெண். உடனே அந்த பெண்ணை ஆசிரியர் எழுப்பி கேட்டார், உனக்கு தெரியுமாமா அப்படின்னு. அந்த பெண் என்ன தெரியுமா சொன்னா, சார், நான் அந்த போட்டியில் கலந்துருந்தேன்னா இந்த பெண் ஜெயிச்சிருக்காது, நான் அந்த போட்டியில் கலக்கல, அதனால தான் சார் இந்த பெண் ஜெயிச்சுது அப்படின்னு ஒரு பெரிய விடையை சொன்னாள். இது அறிவாளிகளையே அதர வைக்கும் விடையல்லவா? இவளல்லவா விடை சொல்வதற்கென்றே ஒரு விடியலை தேடிய பெண். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.